அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserialrevie for Gowri. Gowri சீரியலாக அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை புதுசாக வந்திருக்கிற கடப்பா கனகாவை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி பாப்பா நம்மளோட வேதவள்ளி அம்மா கிட்ட போயிட்டு சா குறி கேட்கறதுக்காக போயிட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மாவும் ஏதோ புதுசாக ஒரு கதையை கட்டி விட்றாங்க. அதனால் நம்மளோட காலன் மந்திரவாதியை புல் ஃபோர்ஸோட காலன் மந்திரவாதியோட மோதிக்கிறதுக்காக, அதாவது அவனை தோக்கடிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கௌரி பாப்பா கிளம்பும்போது தான், கௌரி நீ நில்லு, நீ போய் அங்கே போய் எதுவும் சாதிக்க போகிறதில்ல, துர்காவே காலன் மந்திரவாதியை பார்த்துக்குவா, நீ போயிட்டு அங்கே காப்பாற்ற வேண்டிய அவசியமெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வேதவள்ளி அம்மா வந்து கௌரி பாப்பாவுக்கு தைரியம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து நம்மளோட கௌரி பாப்பா புதுசாக ஒரு பூஜையை ஆரம்பிக்கிறதுக்காக மாசாணி அம்மன் கோயிலுக்கு இனிமேல் வந்து போக போகிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் நம்மளோட காலன் மந்திரவாதி எதை ஏவி விட போகிறாரு, எப்படி வந்து நம்மளோட கடப்பா கனகாவை போட்டு தள்ள போகுது, இல்லை அது வந்து திரும்ப கடப்பா கனகா ஆப்போசிட்டில் திருப்பி விட்டு காலன் மந்திரவாதியை போட்டு தள்ள போதான்னு என்ன ஏதுன்னு தெரியலைங்க. நம்மளோட காலன் மந்திரவாதி குட்டிச்சாத்தானை ஏவி விடுவாரா, இல்லை காட்டேரியை ஏவி விடுவாரா, இல்லை பேயை ஏவி விடுவாரா, இல்லை சாமியவே ஏவி விட போகிறாரான்னு ஒன்றும் தெரியலிங்க. பூதம், சாமி, பிளாக் மேஜிக்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக இல்லாத இருந்துச்சு, இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நாங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.